கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணலாம்.
ஐயோ என் மகன்,
ஐயோ மகனே மந்திரமாலா.
ஐயோ மகனே, ஆயா வரேன்.
மாலை மாலை கவுண்டர் மாலை.
ஐயா ஏங்க அட குடிச்சதுக்கு தான் கல்யாணம். எப்படி என் புள்ள நல்லா இருக்காளா?
சரி ஆமா
இந்த கெழுட்டு புண்டவா எனக்கு என் புள்ளைய கட்டி கொடுக்குறதா இருக்குது, என்ன பண்றது? ஐயோ ஒண்ணும் இல்லைங்க,
அதனால இப்ப இதுதான் உன் மவ,
வாங்க, ரெண்டு மூணு பேர் வாங்க.
இதுதான் என் மவ.
இதுதான் உன் மக.
ஆமா,
ஆமா, என் மக பேரு
உங்க பேர் என்ன?
மந்திரமாலை.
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 ஆமா,
அம்மா ஆ கவுண்டர் வா.
ஆ மகனே, வா வாங்க சாமி. எங்க இருக்குது மாலை? வா.
அந்த வேற ஒண்ணு இல்லை.
ஏன் இங்க எந்திரிச்சு வந்து பாக்குறது?
ஆ
இப்ப வீட்டுல போய் படுத்து தூங்க மாட்டேன். யார் கூத்து பாக்குறதுக்கு வர சொன்னா?
சரி, ஆ நீ அந்த பக்கம்.
முன்னாடி வந்து
சரி. ஆ பொண்ணு போட்டு விட்டிய பஸ்ஸு. சரி, அதனால
கசப்பு போய் குஸ்வான் போட்டு
இவர் வந்து பொண்ணு தாய் மாமன். இல்ல, இவர் வந்து மாப்பிளைக்கு, இவர் தான் பொண்ணுக்கு தாய் மாமன்.
அவன் விடமாட்டான்.
இல்ல, இவர் வந்து மாப்பிளைக்கு தாய் மாமன்.
இல்ல, இவருதான் எங்க அண்ணன், என்ன மாதிரியே இருக்கிறாரு. அண்ணா போடு அண்ணா.
சரி, அதனால அம்மா இதுதான் தாய் மாமன்.
பொண்ணுக்கு தாய் மாமன். ஆமா, கும்பிட்டு கொடுங்க.
சரி, அது பொண்ணுக்கு தாய் மாமன்.
பொண்ணுக்கு தாய் மாமன்.
சரி சரி
பொண்ணுக்கு தாய் மாமா எங்க அண்ணன், பாத்துக்கோங்க.
சரி.
எல்லாம்
ஆ கல்யாணம் அம்மா அம்மா தாய்.
மகனே.
அதனால இந்த பொண்ணு இதுதான் எனக்கு ஒண்ணா.
ஆ ஆ ஆமா.
அதனால என் தாயை எவ்வளவு அவமானப்படுத்தினாரோ கூடாது,
ஆ ஆ
ஆமா ஆமா ஆ
வன்னியர்ல சும்மாவே விடக்கூடாது. அதனால சரி, அது அப்படியே. அதனால இந்த பொண்ணு எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல.
ஆ மாமியா மாமனாரு ரெண்டு பேரும் பணியார கூடன்னு ஒரு சாங்கி இருக்குது.
என் தாய் எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க. விடுவனா? வன்னியர் குலத்தை விடுவனா?
சரி.
சரி.
அந்த பணியார சோதை கொண்டு போய்
விடுவனாயா?
ஏ
ஆ
பழம் கொண்டு போய் வன்னியனை
ஏ
ஆ
நான் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்ற மாதிரியும்,
ஏ
ஆ
அந்த வன்னியனுக்கு காலை கழுவி மிஞ்சி போடுற மாதிரியும்
ஆமா, அதாவது
கொழுந்தியா கொழுந்தியா.
குழந்தை.
பார்க்கிற ஜனங்களுக்கு காலக்கிழவி மிஞ்சி போடுற மாதிரி இருக்கணும்.
ஆமா,
நாம காலை தொட்டு மன்னிப்பு கேட்கிற மாதிரி இருக்கணும்.
மன்னிப்பு கேட்குற மாதிரி.
அப்படியா?
ஆமா
ஏதா இங்க இந்த பிள்ளை கொடுக்குறாங்க.
அந்த பொண்ணை கூட்டிட்டு போங்க.
விஜய் விஜய்
ஆ ஓ
வெள்ளை போடுறது, வெள்ளை போடுறது காதை போட்டு போட்டு.
அங்க போனாக்கா
கேளுங்க சபையர்களே, அதாவது வன்னிய குல நாட்டார் விருந்துக்கு வந்தா இல்லங்க மாட்டார், கோபம் கொண்டவர், அதனால தாலி கட்ட மாட்டுன்னு போயிடுறாரு. இப்போ மாமனாரும் மாமியாரும் மிஞ்சி போட்டு பூணூல் போட்டு கூப்பிட்டு வர்றாங்க.
மாமா எங்க அத்தைங்க, எங்க அத்தை எனக்கு வந்து காலை பிடிக்கணும்.
எங்க அதான் உங்க அத்தை வந்துட்டார்.
அதனால எங்க அத்தை நீங்க ரெண்டு பேரும் காலை கழுவணும்.
ஆகட்டும்.
அதனால
என்ன பண்றது, அடிக்கு பயந்துட்டு எதனாலும் புடிச்சு ஆகணும்.
ஆ ஆகட்டும்.
கொழுந்தியா எனக்கு மிஞ்சி போடணும். அதனால உங்ககிட்ட கா எத்தனை காணி இருக்குது?
இந்தாண்டா
ஒரு காணி. அந்த ஒரு காணிக்கு என்னை எழுதி வை.
ஆமா, இப்பயே உடனே எழுதி வைக்கிறேன்.
ஆ ஆ ரைட்டு.
இந்த அப்ப எழுதி கையில கொடுத்துட்டோம்.
அதனால கொழுந்தியா வந்து எனக்கு மிஞ்சி போடணும் காலை கழுவி.
ஆ காலை கிளவி பூஜை போட்ட பிறகு மிஞ்சி மாட்டணும்.
ஆ அத்தை கழுவிடியே.
ஐயோ நான் தான் கழுவுமா?
ஆ ம் பண்ணினா சும்மா சது சாதாரணமா கழுவிடி. ஆ சரி, மிஞ்சி எங்க கொழுந்தியா?
இறப்பா பட்டை போட்டு மலர்ப்பா மலர் பூதைக்கு போய் செய்வேனாவா?
காலைல சொட்டலாத கழுவுடி,
எப்படி அவன் நாயம் பேசுறது?
நாங்க சொட்டையாக்க போகுது.
ஆ டக்கு டக்குன்னு வாங்கப்பா, நேரம் ஆகுது.
ஆ சரி,
நாத்தனாங்கிட்ட என்ன குதிச்சு குதிச்சு
எங்க நாத்தனா
ஆ
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
ஒண்ணு
சும்மா
காசு தராங்களாமா பாருங்கம்மா.
காசு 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 கால் போடு, கால் போடு. நான் பாரு மிஞ்சி போடலாம், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ சாமி,
நான் கல்யாணமே பண்ண மாட்டேன். உங்க அக்கால கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அதான் என் பையன் இன்னொருத்தர் இருக்கிற கட்டி வைக்கிறேன்.
ஆ இந்தா இந்தா இருபது ரூபா பிடிச்சிக்கோ. ஆ ஆ சரி. ஆ ஆ போட்டாச்சு. ஆ ரைட்டு. ஆ சரி, மிஞ்சி போட்டாச்சு.
சரி அப்பா, மிஞ்சி போட்டாச்சு.
இந்தா பிடிச்சிக்கோ, பத்து ரூபா இருபது ரூபா பிடிச்சிக்கோ. ஆ ரைட்டு.
ஆ கூட்டிட்டு வாங்க.
சரி. ஆமா, எங்க எனக்கு வாத்தியம்?
நான் வாத்திக்கிட்டே இருக்குது.
வாத்தியம் இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்.
ஐயோ ஐயோ, அந்த மத்தாளக்கார எங்க போனானே தெரியல, குழலுக்கார எங்க போனானே தெரியல. மத்தாளா அட எடுத்து அடிங்கடா.
ஆ கல்புரா. சரி
ஆ நிறுத்துப்பா. ஏய்
ஐயா குருநாதரே, நான் கேட்கின்ற கேள்விக்கு நீ சரியான பதில் உரைத்தா மட்டுமே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்லைன்னா கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஆ ஆ சரிப்பா, சரி.
சரி.
ஆ ஆ
ஆ சரி. அது என்ன அந்த வாழை மரம் எதுக்கு?
அப்பா, இந்த வாழை மரம் கொலையோட வாசல்ல கட்டுறோம்.
ஆ ஆ ஆ
வாசலுக்கு முன்னால ரெண்டு கொலை கட்டுறோம்.
ஆமா.
அது எதுக்கு இந்த வாழை மரம்னா, இந்த கொலை எப்படி ஆயிரம் ஆயிரம் பழத்தோட இருக்குது, நூறு பழத்தோட இருக்குது, அந்த மாதிரி வாழை கொலை போல் நீங்க வாழுவீங்க.
ஆ ஆ ஆ வாழடி வாழை போல உங்க
வாழையடி வாழையா வளருவீங்க.
அதாவது
குடும்பம் வளரும்.
ஆமா.
அப்ப அதற்காகவே
வாழை மரம், அதாவது
ஆ இந்த வாழை மரம்.
கல்யாண பந்தல்ல வாழை மரத்தை கட்டுவாங்க.
சரி.
சரி, அதுக்கு முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ
சரி, இந்த அரச மரம் எதுக்கு?
அப்பா, இந்த அரச மரம் வச்சதுனால தான் அரசப்படியாச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, அரச
அரச படியாச்சு. ஆ
அதாவது
படையாச்சு.
ஓ
அரசை ஆள பிறந்தவர்கள் அதிவீர வன்னியர்கள்.
சரி
அதனால் அந்த அரசியலை வைத்திருக்கிறோம்.
சரி.
ஆ ஆ
அதோ பார், அங்க பொங்கல் வச்சிருக்க, அது என்னத்துக்கு?
இந்த பொங்கல் எதுக்குமா?
அண்ணா, அந்த பொங்கல் எதுக்குன்னு தெரியாத?
ஆ என்னத்துக்கு?
அதாவது இங்க சாலு கரகம் பொங்கல் இதெல்லாம் வச்சிருக்குது இல்ல, இது எதுக்கு?
ஆ ஆமா, அதாவது சாங்கியத்துக்கு பொங்கல் வைக்கிறோம்.
ஆமா.
எதுக்காக அந்த பொங்கல்? அந்த சூரிய பொங்கல் எதுக்காக வைக்கிறீங்க?
அதாவது இந்த சூரியனுடைய ஒளிப்பட்டா குழந்தை செல்வங்கள் இருக்கும்.
ஆ சூரியன், அந்த சூரியனை அவமானப்படுத்தி விட்டான் இந்த வன்னியன்.
ஆ வன்னியன்.
அனைத்து தேவரும் அந்த கல்யாணத்துக்கு வரும்போது நம்மளை அவமானப்படுத்தி விட்டார்களே, அதனால அந்த அந்த வன்னியனுக்கு கல்யாணத்துக்கு நம்ம போக கூடாதுன்னு சூரியன் கோவித்து விட்டார்.
ஆமா. ஆ ஆ சூரியன் வரல. ஆ ஒளிந்து இருக்கிறான்.
அதனால அந்த வந்து அந்த பொங்கல் வச்சு அந்த சூரியன் அழைப்பது.
ஆ ஆ ஆ சூரிய பொங்கல் வச்சு கூப்பிடுறப்பா.
அம்மா அம்மா
ஆ சரி.
ஆ
தாலி கட்ட மாட்டாராட்டுங்குது, பேசிட்டே இருக்கிறாரு.
ஆ ஆ ஏய்
ஆனா போலாம். ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்க.
நான் கேட்டா பதில் சொன்னான்.
ஏன் உனக்கு வர உம்மாலாட்டம் அமைச்சரும்
சரி, இந்த வந்து இந்த பானை எதுக்கு பந்தல் மட்டும்
ஆ
எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கோம்.
அடிக்கிறதுல?
அம்மா துடு துடுன்னு இருக்குது அப்படிதான்.
மூணு சால் வச்சா அரசர், அரசாணி, அரச படியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ அப்படியா?
பந்துல மட்டும் அடுக்குனா பந்த மட்டும் படியாச்சு. ஆமா, படியாச்சு படியாச்சு.
பந்தம் விட்டு படியாச்சு. சரி, அப்படி இருந்தாலும் இந்த கரகத்துக்கு முன்னாடியே ஒரு கண்ணாடி இருக்கு, அது இருக்கு.
ஆ ஆ
ஆ ஆ
அப்பா, நீ அதிக கோபம் படைச்சவன். அப்பேற்பட்ட கோபம் படைச்ச வன்னியனுக்கு அவனுடைய முக உன்னுடைய முகத்தை இந்த கண்ணாடியில பார்த்தா உன் கோபம் தனியும்.
ஆ ஆ ஆ சரி, அதுக்கு சொல்லிட்டேன்.
ஆ ம் ஆ
சரி, இந்த அம்மி எதுக்கு? இந்த குழவி எதுக்கு?
என்னப்பா இதெல்லாம் ஏப்பா கேட்டுக்கிற தாலி கட்ட?
நான் கேட்கின்ற விளக்கத்துக்கு பதில் சொன்னா மட்டும்தான் தாலி கட்டுவேன்.
எனக்கு வயிறே காஞ்சு போயிடுச்சுங்க.
அதாவது சண்டிகை என்ற பெண்ணு வசிஷ்ட மகாமுனிவர் கல்யாணம் பண்ணாரு.
ஆ ஆ சரி.
சண்டிகின்ற பெண்ணை வசிஷ்ட மகாமுனிவர் கல்யாணம் பண்ணி சில காலம் குழந்தை இல்லை.
ஆ ஆ
நல்லா கேளுங்க சாமி, சில காலம் குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லாத காரணத்தினால தேவலோகம் போறாரு வசிஷ்ட மகாமுனிவர்.
ஆ ஆ ஆ
அப்ப தேவலோகம் போய் தேவர்களை மன்றாடி குழந்தை வரம் கேட்கறாங்க.
ஆ
அந்த தேவலோகத்துல மூதேவி அடைஞ்சிருக்குது.
ஆ
ஏதோ ஒரு பாவம் செஞ்ச வந்துட்டான்னு சொல்லி அந்த வசிஷ்ட மகாமுனிவரை அடிச்சு உதைச்சி சித்திரவதை பண்ணி பொருளாதவங்க இங்க தேவலோகம் வரலாமா அப்படின்னு சொல்லி வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி.
சரி சாமி, நான் என்ன பண்ணா எனக்கு புள்ள வரம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு வசிஷ்ட மகாமுனிவர்.
ஆ ஆ யாரு? சரி.
அப்ப கேட்கும் போது ஆயிரம் பேத்துக்கிட்ட போன அவசாரி யாரு கண்டுபிடிச்சிட்டு வா, உங்களுக்கு குழந்தை வரம் தரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேவருங்க சொல்றாங்க இந்திர லோகத்துல. அப்போ யார போய் ஒருத்தர்கிட்ட அவசாரி போனியான்னு கேட்டா விடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா போய் ஊர் ஊரா போய் அடி உத வாங்கிட்டு வசிஷ்ட மகாமுனிவர் அவருடைய அரண்மனையில போய் திண்ணை மேல உட்கார்றாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி உட்காரும் போது சண்டிகை தேவலோகம் போயிட்டு வரத்துக்குள்ள ஒரு பொன் குழந்தையை பெற்று கையில வச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ சரி.
அப்படி கையில வச்சுட்டு இருக்கும்போது
ஆ
ஏன் சாமி நல்லா போனீங்க, முகஞ்சோத்து வந்திருக்கிறீங்களே, என்ன காரணம்?
ஆ ஆ
சண்டி கேட்கறாங்க வசிஷ்டரை.
சரி.
சண்டிகை வசிஷ்டரை கேட்கும் போது வசிஷ்ட மகாமுனிவர் சொல்றாரு, நம்மளுக்கு குழந்தை நினைச்சு இப்படி அடிச்சு உதச்சி தொந்தரவு பண்ணிட்டாங்க, ஆயிரம் பேர்த்துக்கிட்ட போன அவசேரி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வர சொன்னாங்க, அதனால நான் மனம் குலைஞ்சு வந்திருக்கிறேன் அப்படின்னு வசிஷ்ட மகாமுனிவர் சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வசிஷ்ட மகாமுனிவர்கிட்ட நீ ஒன்றும் பயந்துக்காத, நீ எதுக்கு பயந்துக்கிற, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் பயந்துக்கிற, இந்த குழந்தை இப்படி ஆயிரத்துக்கு ஒன்னே தான் பாக்கியா இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சண்டிகை போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்கிட்ட போயிட்டேன், இன்னும் ஒருத்தர் தான் போகணும்.
ஆமா, ஆ நான் போயிட்டு வந்தேன், ஆ நீ தேவலோகம் போவ அப்படின்னு சொல்லி சண்டிகை போனா.
இந்த குழந்தை இப்படி ஒருத்தர் போனா ஆயிரம் பேர் ஆச்சு அப்படி என்று. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அட கடவுளே, நம்ம வீட்லயே அவசியத்தானக்குதே அப்படின்னு மறுபுற போறாரு தேவலோகம். மறுபுற போகும்போது என்னப்பா ஆச்சுன்னாரு, கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டேங்கன்னாரு.
ஆ ஆ ஆ
எங்கன்னா நடந்த விவரத்தை சொன்னாரு.
ஆ ஆ ஆ
அப்போ நடந்த விவரத்தை சொல்லும் போது சரி பத்தினி யாரு, இந்த பத்தினிங்கிற பெண் யாரு, அப்
சரி. அவ அந்த சாபம் எப்படி கொடுத்தா? ஆ ஆ ஆ ஆ ஆ
பத்தினி யாரு அப்படி என்று கேட்டாங்க. யாரு? தேவருங்க. அப்ப பத்தினியை கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கு ஏதாவது ஒரு நிபந்தனை வேணுமில்ல அப்படின்னு சொல்லி ஆத்து மணலை மூட்டை கட்டி இதை சோறாகவும் இரும்பு துண்டை கையில கொடுத்து அதை கடலையா செஞ்சா அவத்தான் பத்தினி.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பத்தினி.
போய் செஞ்சுட்டு போ அப்படின்னு வசிஷ்ட மகாமுனிவரை அனுப்புறாரு.
ஆ ஆ
வசிஷ்ட மகாமுனிவர் ஊர் ஊரா போறாரு.
ஆ ஆ
ஒரு ஆத்தங்கரை ஓரத்துல ஒரு சின்ன குடிசை போட்டு அங்க அருந்ததிங்கிற பெண்ணு ஒரு குடிசையில கல்யாணம் இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறா.
ஆ ஆ ஆ சரி.
கன்னி பெண்ணா அருந்ததி பெண்ணு.
ஆ
எல்லாத்தையும் போய் கேட்டாங்க, யாராலையும் முடியாது.
ஆ ஆ
இந்த அருந்ததி பெண்ணுகிட்ட போய் இந்த இப்படி என்ன தேவரு கட்டளை இட்டுக்கிறாங்க, ஆத்து மணல சோறாவும் இரும்பு துண்டை கடலையாவும் செஞ்சு கொடுத்தா அவங்க தான் பத்தின்னு சொல்றாங்க, யாராலையும் முடியல அப்படின்னு சொல்றாரு.
ஆ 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
அப்ப சொல்லும் போது நானாச்சு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அருந்ததி பெண்ணு இந்த கடலையும் இந்த ஆத்து மணல சோறாவும் செஞ்சு கொண்டுட்டு போங்கன்னு சொல்லுது.
ஆ ஆ ஓ ஆ ஆ
கொண்டு போய் அங்க காட்டுறாரு. இப்பேற்பட்ட பொண்ணு ஆயிரம் பேர்த்துக்கிட்ட போன அவசாரியை தள்ளிட்டு இந்த இப்பேற்பட்ட பொண்ணை நாம திருமணம் செய்யணும் அப்படின்னு வசிஷ்ட மகாமுனிவர் அந்த பொட்டை பிள்ளைக்கும் அந்த சண்டிகைங்கிற பெண்ணுக்கு சாபத்தை கொடுக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
நீ என்னைக்கு என்னை மதிக்காம நீ அவசாரித்தனம் பண்ணிய, நீ அம்மியா போ, இந்த பொட்டை பிள்ளை ஒன்று பிறந்துச்ச அது குழம்பியா போகட்டும், ரெண்டு பேரும் அரைச்சி தேய்ங்க அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப சாபத்தை கொடுக்கும் போது எல்லா கல்யாண பந்தல்லையும் அம்மி வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
அம்மிங்கிறவ அந்த சண்டிகைங்கிற பெண்ணு, அந்த குழவிங்கிறது அந்த ஒரு பொட்டை புள்ள.
ஆ ஆ ஆ
அம்மியும் குழவியும் வைப்பாங்க. அப்போ மகாமுனிவர் என்ன பண்ணாரு, அந்த அருந்ததி பெண்ணை கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சு எல்லாத்தையும் காலத்தொட்டு கும்பிட்டு இருச்சாணி மூலையில பந்தலுக்கு ஒரு ஓட்டம் வச்சாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எதுக்கு?
ஆ
சூரிய பகவான் அந்த கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்துட்டு அங்க அங்கிருந்து சூரிய பகவான் பார்க்கும்போது அம்மியை மிதிச்சு அருந்ததியை பார்த்து திருமணம் செஞ்சாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கெட்டவ போல வாழாத, நல்லவ போல வாழு.
ஆமா ஆமா.
அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து நீ கல்யாணம் பண்ணு.
ஆ ஆ ஆமா.
பாரு, எப்ப பார்த்தாலும் அம்மி மிதிப்பாங்க, அப்படி மேல பார்த்துட்டு தாலி கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
அதனால இந்த அந்த அம்மி மிதி வாழ கூடாது, அருந்ததி போல நீ வாழணும் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ வாழணும். ஆ அந்த அருந்ததிங்கிறவ ஒரு நட்சத்திரமா போறா கடைசியா.
ஆ ஆ சரி, இன்னும் கேள்வி கேட்பேன், நான் விட மாட்டேன்.
சரி ஆகட்டும். ஆ ஆ என்னப்பா இது வம்பா ஆ ஆ
அப்படின்னா இந்த தேவாதி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் இந்த வன்னி வந்து தாலி கட்டுறான்.
ஆ
அந்த மூணு முடிச்சு என்ன?
ஒரு முடிச்சு அது என்னப்பா?
ஆ
ஏன் ஏமா நீ தான் சொல்லுமா.
ஏப்பா ஏதோ ஒரு சுருக்கு போட்டுட்டு வாங்க போலாம்.
அவர் தான் பேசணும்.
அது சுருக்கு போட்டா செத்து போயிடுவாங்க.
கழுத்துல மூணு சுருக்கு போடுவோம்.
அந்த மூணு முடிச்சுக்கு பேர் எப்படி பேரு?
ஒரு முடிச்சு நீதி நேர்மைக்காக, இன்னொரு முடிச்சு கணவனுக்கு கட்பட்டவன், இன்னொரு முடிச்சு மாமனார் மாமியாருக்கு கட்பட்டவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மூணு முடிச்சும் மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள்.
ஓ சபாஸ். சரி, உன்ன கேள்வி.
ஆ ஆ
சரி, கெட்டு மேல போடுறாங்கல்ல, அது எதுக்காக?
ஆமா. அட கடவுளே, இந்த கெட்டி மேல சத்தம் போடுறது எதுக்காக?
எதுக்காக, என்ன காரணம்?
தாலி கட்ட
அது கூட தெரியல. இந்த பையனுக்கு கல்யாணம் வேணுமா?
தாலி கட்டும் போது
நான் கேட்கிற கேள்வி இல்லைன்னா எனக்கு பொண்ணு வேணாம்.
உட்காரு.
ஏய், நீ கேள்வி கேட்டதுக்கு எந்திரிச்சு போய் என் பிள்ளைய நான் என் வீட்டுக்கு கொடுத்துருவேன்.
ஏய்
பொண்டாட்டி கேள்வி கேட்டதுக்கு நான் கல்யாணம் பண்றானா?
தாலி கட்டும் போது தாலி கட்டும் போது கட்டி மேல கட்டி மேல கட்டி மேலன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அது ஏன் தெரியுமா? அதாவது பொண்ணு ஒரு தவறு செஞ்சிருக்கும், அந்த கூட்டத்துல பேசுவாங்க, ஆட நேற்று தான் அவன் இன்னொருத்தனோட தெரிஞ்சா இன்னைக்கு இவனோட வன்னியனோட கல்யாணம் பண்றான் அப்படி பேசுவாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
மாப்பிள்ளை ஒரு தவறு பண்ணிருக்கோம், நேற்று தான் அங்கே போய் தோப்பல தெரிஞ்சான், இங்க இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்றான் அப்படின்னு பேசுவாங்க.
ஆ ஆ ஆ
இந்த சத்தம் கேட்காத இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கெட்டி மேல கெட்டி மேலன்னு சொல்லி அந்த மோள சத்தத்தில் தாலி கட்டுறது.
ஆ ஆ ஆ ஓ, அந்த தவறு வெளியே வராததுக்காக அந்த சத்தத்திலேயே தாலி கட்டி போடுறது.
ஆமா ஆமா.
குடும்பத்துல சண்டை வராது, கல்யாணமும் முடிஞ்சிடும்.
ஆ கல்யாணம் முடிஞ்சிடும்.
நல்ல விளக்கம்.
ஆ சரி.
ஆ, நீ தான் பரவாயில்ல.
ஆ ஆ கல்யாணம் பண்ணிக்க.
அதனால இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ அல்லாதான் கல்புரம் இல்லையா?
ஆ அதெல்லாம் இருக்கு சாமி.
சரி, அதனால இப்ப வந்து நான் கல்யாணம் பண்ணி மொய் நிறைய வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அம்மா மொய் நிறைய வச்சுக்கிறியா?
ஓ, வச்சிருக்கிறப்பா. எங்க இருந்தாலும் நம்ம சாதி சனம் தான்.
கவுண்டர்ல மொய் நம்ம தாய் மாமா கிட்ட நிறைய வாங்குனியா?
நம்ம சாதி சனம், நம்ம தாய் மாமங்கிற அப்படி பொண்ணு தாய் மாமா அங்க நின்னுக்கிறாரு.
ஆமா. அதனால
வாமா
ஆனா எங்க நாங்க போய் நின்னுட்டு இருக்கிறோம்?
அதனால இப்ப இப்ப கல்யாணம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு வயசுல பிறந்தவங்க.
ஆ
ஆ
வாழாமா ரமலாமி மாப்பிள்ளை போட்டாச்சு.
அல்ல ஜோர கை தட்டு, கை தட்டு, ஜோர கை தட்டு. அன்னைக்கு கல்யாணம்.
ஐயா போல பலதி தெருவல பதி.
தேவாதி தேவர் கூடி திருமணம் செய்தாரே.
தேவாதி
நல்லா கும்பிடு, நல்லா கும்பிடு. தாலி நல்லா கும்பிடு, தாலி நல்லா வெட்டி கொடுங்க. கொடியோ அடிச்சு போன கல்யாணம் பண்றதுக்கு பித்தாள தாலி போட்டுக்கிறானுங்க பாரு, வக்கால ஓடிக்க.
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. அது உங்களுக்கு பாருப்பா.
ஆமா ஆமா.
சொல்றேன்.
ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் எடுத்து கொடுங்க.
நிக்க மாட்டேங்குது, திருப்பி
நல்லா நல்லா கும்பிட்டு கொடு சாமி, கும்பிட்டு கொடுங்க.
ஆ
போடு, காலை மாத்து.
மாங்கல்ய தந்தனானே.
ஆ,
கட்டு வர கட்டு வர போடு.
அதான் அதான் போடுங்க போடுங்க.
போட்டு பார்க்கலாம்.
ஆ போடு.
போடு போடு.
ஆ போடு கொட்டு அல்ல. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
ஆ
இருங்க, காலை கும்பிடுங்க. காலை கும்பிடு, மாமன் காலை கும்பிடு.
அப்படியா அப்படியா மாமனுடைய காரியம் முடிஞ்சிருச்சு அப்படியே.
தாய் மாமன் மெய்யடிப்பா. காலை கும்பிடு, காலை கும்பிடுங்க ரெண்டு பேரும்.
என்னடா இப்படி?
காசு எடுத்துக்கலாம் பாப்பா. காசு
ஒத்தையா எடுத்து வை, ஒத்தையா எடுத்து வைக்காத.
என்ன டிவி?
சேலம் லோக்கல் டிவியில் வரும்.
சாப்பிட்டு தானே
அப்புறம் ஒரு வாரத்தில் செல்லில் வந்துடும்.
எல்லாம் கேளுங்கம்மா, பின்னாடி பன்னிக்கறி வந்துருக்குதே, பொய் வச்சீங்களா
என்ன வருமா? டிவி என்ன வராது.
டிவியில் வரும் அடுத்த வாரம்.
போய் சாப்பிட்டு போங்க.
அடுத்த வாரம் வருமா? லோக்கல் டிவிலையா?
சேலம் லோக்கல் வேலா டிவி.
பழக்கத்தை மாத்திட்டோம், நெய் போய் சாப்பிட்டு வரலாம்.
சேலம் லோக்கல்
இருபத்தி ஒன்றாந்தேதி மக்கள் தொலைக்காட்சியில் வரும்ல, அந்த கூடை கட்டிட்டு ஆடுறாங்க, அதில் வரும் இருபத்தி ஒன்றாந்தேதி.
எங்க வண்டிக்கு பவத்தலை வந்து நாங்க சாப்பிட்டு தான். இருபத்தி ஒன்னாம் தேதி மக்கள் டிவியில.
பேசாத.
ஏய் போய் காட்டிக்கிடி மூங்கல் கட்டினதே.
ஐயா மரமாமா மரமா மரமா மரமா.
ஆ அல்ல ஜோரா ஜோரா கை தட்டு.
கல்யாணம் ஆனதுல இருந்து ஒப்பேர் பாடிட்டு இருக்கிறா.
அதெல்லாம் இப்ப தேங்காய் பழத்தெல்லாம் கொண்டு வராங்க, அதெல்லாம் உடஞ்சி.
கல்யாண பாட்டு பாடுறீ.
ஆ சரி.
ஆ, ஒரு பாட்டு ஒன்று போடு. பாட்டு
ஆ ஓடி ஓடியா.
இந்தா உன் பிள்ளைக்கு பாட்டு தான் பாடு. எத்தனை வாய் பேசுற, எத்தனை எப்படி கிழிக்கிற நீ?
ஆ
போடி.
ஆ
மரமேற சுத்தி வாங்க சாமி.
கல்யாணம் கல்யாணம் காசி நதி கல்யாணம் என்னைக்கு கல்யாணம்?
பாடுறியாடி நீ?
கருமாந்திர கருமாந்திர
ஏய்
கல்யாணத்தை
வெள்ளிக்கிழமையில வெடி ரெண்டாம் தேதியில திங்கக்கிழமையில தவம் பிறந்த நாளையில கல்யாணம் என்று சொல்லி கடலேறி பாக்கு வச்சார். உக்காரி என்று சொல்லி முக்காளி தான் போட்டார். குந்துகை என்று சொல்லி குறிஞ்சிகளை தான் போட்டார்.
ஆ ஆ சரி.
ஏ பொண்ணு பார்க்கறதுக்கு வேணாம்.
கேளுங்கள் சபையோரே, சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய வீர வன்னிய பிறப்பு இந்த நாடக சிறப்பாக ஒரு ஜோர கை தட்டுங்க.
ஆ ஆ
அப்படியே கொஞ்சம் வருமா? அம்மா அம்மா.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய வீரவன்னியன் பிறப்பு இந்த நாடகம் எங்களால் சிறப்பால் நடைபெற்று முடிந்துவிட்டது.
ஆமா. ஆ
இந்த நாடகத்தை விட்ட இந்த ஊர் பொதுமக்களுக்கு ஸ்ரீ சங்கமுத்து மாரியம்மன் நாடக சார்பாகவும் இன்னும் யூடியூப் சேனல் செல்வ செல்வையருடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சேனலை லைக் பண்ணுங்க, பிறகு
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ ஆ
பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
ஆ நன்றி, வணக்கம்.
ஆ
நல்லா ஒரு ஜோரா கை தட்டுங்க.
ஆ.
ஆ ஆ.